உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தியா முழுவதும் 70வது குடியரசு தின விழாவை வந்து எல்லாருமே சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தலைநகர் டெல்லியில் வந்து ராஜபாதை முதல் செங்கோட்டை வரைக்கும் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு ராணுவ வீரர்கள் வந்து அணிவகுப்பு நடத்தி அதுக்கப்புறமா இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் தேசிய கொடியேற்றி சிறப்பிச்சிருக்காரு. இந்த வகையில் இந்த 70வது குடியரசு தின விழா பற்றி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பிரபலங்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தற்போது இதுக்காக ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்ததுக்கப்புறமா லஞ்சம் இல்லாத ஆட்சி, யாருக்கும் அஞ்சாத நீதி, நேர்மையான தேர்தல், மக்களோடு சேர்ந்து நாமும் உருவாக்குவோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே தமிழகத்தை தான் முதன்மை மாநிலமாக மாற்றுவோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. நம்ம விஜயகாந்துடைய இந்த வீடியோ தற்போது சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே வைரலாக பரவிட்டு வருது. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சமயத்தில் அவருடைய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் எல்லாருமே அவர் வந்து சீக்கிரமாக உடல்நலம் தேறி வரணும் அப்படின்ற மாதிரி தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
முதன்மை மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.